Hi hello friends, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா கணபதி சில்க்ஸ் வந்திருக்கோம். இங்கே டாப் எடுக்கலான்னு வந்திருக்கோம். டாப் இங்கே ரொம்ப கம்மின்னு சொன்னாங்க, இங்கே தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் உன்னை பிடிச்சிட்டு போய் போடுறாங்க. என்னது என்ன எங்கே பிடிச்சிட்டு போய் போட போகிறாங்க? ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு தான், ஃபுல்லாக டாப்பு தான். இந்த கடை ஃபுல்லாக, இந்த ஏரியா ஃபுல்லாக டாப்பு தான். இந்த பொண்ணு, இந்த அக்கா தான் கூட வந்தாங்க, மூஞ்ச காமிக்காம ஓடுறாங்க பாருங்க. நான் டாப் எடுத்துட்டு என்ன டாப் வாங்கினேன்னு காமிக்கிறேன்.
இல்லாம போயிட்டாப்ல போங்க.
செந்திலுக்கு
செந்தில் அன்னைக்கு லாக் ஆனவர் தான், அதுக்கப்புறம் ஒன்றும் எந்திரிக்கவே இல்லை.
லோக் ஆனாரு, திருப்பி எல்லாமே ரிலீவ் பண்ணிட்டேன்.
400 400.
80,000
இந்த சாரீ எல்லாமே 400க்கா.
எல்லாமே சரி போனா போயிட்டு
அக்கா அந்த சேலையை எங்கேயோ எடுத்து வச்சுட்டாராங்க்கா.
எல்லாமே டீம் எல்லாமே சொன்னாரு.
இப்போ நாங்கள் ஃபஸ்ட் கஷ்டப்பட்டு பார்த்து எடுத்து வச்சதை பாருங்கள். இது எவ்வளோ? 220. இதெல்லாம் 220.
25,000 கையில் உங்களுக்கு மறுபடியும் கொஞ்சம் கஷ்டம், 10,000 மறுபடியும் கொடுத்தேன். அவ்வளோதான். இப்போ மறுபடியும் ஊருக்கு போனா
இதெல்லாம் சாரீ தானே.
10,000 வேணுமா? சேலை ஜேர்னி கூட வாங்கினா இப்படி ஆகுது. மறைச்சு மறைச்சு.
அங்கே வச்சுருந்தீங்களா?
தனியாக
கொடுத்த காசு எந்த விதத்துலையும் நான் கேட்க மாட்டேன்.
அதுக்கு கீழே தான் எடுத்து வச்சிருக்காங்களா பார்த்தீங்களா?
அதனால பார்க்காத மாதிரி போகாதீங்க.
நேவி அண்ட் ப்ளூ எல்லோ எடுத்து வச்சது.
கொடுத்த காசை நான் கேட்க மாட்டேன்.
இப்போ அது கிடைக்காம இப்போ இந்த சாரீ எடுக்கிற கோல்டன் எல்லோ.
காம்பினேஷனே பார்க்கலாம். அதனால தான் நான் உங்ககிட்ட அப்படி சொன்னேன்.
இல்லை இல்லை, நான் எடுத்து வச்சு எவ்வளோ நேரம். இந்த அக்கா இருக்காங்க, அந்த அண்ணா இருக்காரு.
இந்த மாதிரி கிளாத்தா?
இந்த சாஃப்ட் சில்க் அந்த மாதிரி கிளாத்து.
இந்த டைப் தான் பார்த்தது. எடுத்து வச்சேன், கூட்டமாக இருக்குன்ட்டு போகல.
இது எல்லாமே 700 800.
ஆனா இப்படி வைக்காதுண்ணா, இங்க பாருண்ணா.
சரி வாங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு போயிருந்தோம். அங்கே வீடியோ எடுக்க முடியல, யாரும் வீடியோ எடுக்கிற மாதிரி நம்மளுக்கு இல்லை. அதனால சரி வீட்டில் வந்து எல்லாத்தையும் காமிச்சிக்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வாங்கி வந்தாச்சு. நம்ம போனது வந்து திருப்பூர்ல இருக்க பழைய பஸ் புது பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில இருக்கிற கணபதி சில்க்ஸ் தான் நம்ம போயிருந்தோம். இங்கே எல்லாமே ரேட் கம்மின்னாங்க. நான் போகிற அன்னைக்கு ஒரு பொண்ணு ஷூட்டிங்கே எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. சரி அந்த அளவுக்கு என்னடா கம்மியாக இருக்குது, எல்லாமே எனக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரி வாங்க என்ன வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு saree நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் பொண்ணுக்காக வாங்கியிருந்தோம் இந்த saree. அவங்களுக்கு இப்போதான் பிப்ரவரி 17 19லயோ கல்யாணம் ஆச்சு. எங்களால் போக முடியல. அதனால தான் சரி saree வாங்கிட்டாவது போய் கொடுக்கலாம். நம்ம ஊர் saree எல்லாம் அங்கே வேணும் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு இந்த saree வாங்கியிருந்தோம். பாருங்க இந்த saree நல்லா இருக்குதான்னு. இது வந்து 865. அதில் அந்த 65 இது பண்ணாங்க, டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. இந்த saree தான் வாங்கியிருந்தோம்.
சூப்பராக இருக்குது, செம்ம சாஃப்டாக இருக்குது. 800க்கு வந்து ஒர்த்தானது தான் சொல்லுவேன். இந்த டாப் ஒன்று வாங்கியிருந்தோம், இது போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சேம் நான் உள்ள போட்டிருக்க சுடிதாரும் இதுவும் ஒரே கலர், ஒரே டிஃப்ரெண்ட். இது வந்து 3 டாப்புமே நான் வாங்கின 3 டாப்புமே 500 ரூபாய் தான். எனக்கு எல்லாமே கோட் டைப்பாக தான் வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாப், இதுவுமே 500 ரூபா தான். இதுவும் போட்டு பார்க்கலாம். இந்த டாப்புமே 500 ரூபா தான். இது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் இருக்குது, அது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸ்லீவ் கலருக்கும் டாப்போட கலருக்கும் மேட்சிங்கே இல்லை. இது ஏதோ வேற துணி இதில் வச்சிருக்காங்க. இதுக்கான மேட்சிங்கான துணியை கண்டுபிடிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியுதா? முன்னாடி பாருங்க, கீழே கீழே மட்டும் எடு. முன்னாடி இப்படி ஒரு டிசைன், முன்னாடி அதே மாதிரி சைடில் கீழே தொங்குற மாதிரி. அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங். பாய்.